மங்கிய மழைவில் நினைவு. அனகாவின் மற்றும் லட்சுமியின் நட்பு பாதி மறைந்த மழைவில்லைப் போல இருந்தது. ஒரு நிறம் மட்டும் மங்கியதா அல்லது எல்லா நிறங்களும் ஒருவருக்கொருவர் மிகுந்த பிரகாசத்துடன் ஒன்றிணைந்ததா என்று புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஆழமான ஒரு உறவு. ஒரு சிறிய ஊரில் உள்ள சாதாரண பள்ளியில் சந்தித்த இரு பெண்கள். ஒன்றாக சிரிக்கவும் அழவும் கனவு காணவும் அவர்களுக்கு மதம் தேவையில்லை, ஜாதி எல்லைகள் தடையாக இருக்கவில்லை. அனகா பசுமையின் குளிர்ச்சியும் தெளிந்த நீரின் அமைதியும் கொண்ட ஒரு ஆறு போல இருந்தாள். இஸ்லாமிய குடும்பத்தின் பழமைவாத சூழலில் வளர்ந்த அவளுக்கு வெளி உலகம் ஒரு தொலைதூர கனவாக இருந்தது. அதை அடைய வேண்டும் என்று ஏங்கினாள். வீட்டின் விதிகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் இடையில் சிறகுகளை மடக்கி அமர்ந்த ஒரு பறவை குஞ்சு போல இருந்தாள். லட்சுமி கதிரவனின் ஒளி நிறைந்த ஒரு காலை பொழுது போல இருந்தாள். திறந்த மனதுடனும் ஆர்வத்துடனும் உலகை பார்த்தாள். கோவிலின் முற்றத்திலும் பள்ளிவாசலின் பாதைகளிலும் ஒரே மாதிரி நடந்தாள். மதங்களின் எல்லைகள் இல்லாத அன்பே கடவுள் என்று அவள் நம்பினாள். அவர்களின் நட்பு பல சிறிய தருணங்களால் வளர்ந்தது. பள்ளியில் மதிய உணவு நேரத்தில் வீட்டில் இருந்து கொண்டு வந்த உணவை பகிர்ந்து உண்டனர். அனகாவின் பிரியாணிக்கு லட்சுமியின் புளிக்குழம்பு சுவையும் லட்சுமியின் அவியலுக்கு அனகாவின் இறைச்சி வறுவல் சுவையும் அவர்களின் நட்பில் இருந்து கிடைத்தது. தேர்வுத்தாளில் மதிப்பெண்கள் குறைந்தபோது வகுப்பறையின் மூலையில் அமர்ந்து அழுத அனகாவை தழுவியவளும், லக்ஷ்மிக்கு காய்ச்சல் காரணமாக பள்ளிக்கு வர முடியாதபோது அவளுக்கு படிக்க வேண்டிய புத்தகங்களை வீட்டிற்கு எடுத்துச் சென்று கொடுத்தவளும் அனகாவே. அவர்களுக்கிடையிலான நெருக்கம் வெறும் பள்ளி நட்பை தாண்டி ஒரு சகோதர உறவாக மாறுவதற்கு அதிக நேரம் தேவையில்லை. இரு குடும்பங்களுக்கும் அவர்களின் உறவு மகிழ்ச்சியை அளித்தது. ஆனால் காலம் முன்னேறிய போது அனகாவின் வாழ்க்கை ஒரு புதிய திருப்பத்தில் நுழைந்தது. அது சமீர் என்ற இளைஞனுடனான காதல். சமீர் ஒரு இந்து இளைஞன். இலக்கியமும் திரைப்படமும் விரும்பிய அனகாவின் அதே ஆர்வங்கள் சமீருக்கும் இருந்தன. அவர்களின் காதல் பள்ளியின் உணவகத்தில் தொடங்கி கல்லூரியின் புல்வெளியிலும் திரையரங்கின் இருளிலும் தொடர்ந்தது. அவர்களுக்கு பேசுவதற்கு ஏராளமான தலைப்புகள் இருந்தன. கவிதைகள், கதைகள், திரைப்படங்கள், அரசியல் ஆகியவை பற்றி பேசினார்கள். அந்த உரையாடல்களில் அவர்களுக்கிடையில் இருந்த மதத்தின் சுவர்கள் உடைந்து விழுந்தன. அந்த காதல் வீட்டில் பல பிரச்சனைகளை உருவாக்கியது. அனகாவின் குடும்பத்தினர் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. சமீரின் குடும்பமும் அவர்களின் காதலை எதிர்த்தது. பழமைவாத குடும்பங்களில் மதம் கலவாத உறவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பல வாக்குவாதங்களும் மிரட்டல்களும் நடந்தன. இந்த இக்கட்டான நேரங்களில் அனகாவுக்கு ஆதரவாக இருந்தவள் லட்சுமி மட்டுமே. அனகாவின் கண்ணீரை கண்டபோது லட்சுமியின் இதயம் வலித்தது. லட்சுமி அனகாவுக்காக சமீருடன் பலமுறை பேசியவர்களின் காதல் தன் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்காமல் இருக்க முயன்றாள். இறுதியில் அவர்களின் காதல் வெற்றி பெற்றது.
அவர்கள் திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் அந்த திருமணம் அனகாவின் வாழ்க்கையில் பல வலிகளை கொண்டு வந்தது. அனகாவின் குடும்பம் அவளை முழுவதுமாக கைவிட்டது. வீட்டை விட்டு வெளியேற முடியாத நிலைக்கு அவள் தள்ளப்பட்டாள். லக்ஷ்மி மட்டுமே அவளுடன் இருந்தாள். அவள் அனகாவுக்கு ஒரு நிழலாக இருந்து மனதளவில் ஆதரவு அளித்தாள். காற்றின் திசை மாறி ஓடும் ஆறு போல இருந்தது அனகாவின் மற்றும் சமீரின் வாழ்க்கை. குடும்ப எதிர்ப்புகளும் வலிகளும் அவர்களுக்கு பழக்கமானவை என்றாலும் அவர்களின் காதலின் ஆழம் அவர்களை மேலும் நெருக்கமாக்கியது. திருமணத்திற்கு பிறகு லட்சுமியின் மன ஆதரவும் அன்பும் அந்த உறவுக்கு மேலும் வலிமை சேர்த்தது. அனகாவின் குடும்பம் அவளை கைவிட்ட நாட்களில் லக்ஷ்மி ஒரு சகோதரியைப் போல இருந்து அவர்களுக்கு உணவு தயாரித்துக் கொடுத்தாள். திருமணத்திற்கு சில காலத்திற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அது அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. குழந்தையின் சிரிப்பும் விளையாட்டுகளும் அவர்களின் வீட்டை மேலும் கவர்ச்சிகரமாக்கின. லட்சுமி ஒரு சகோதரியைப் போல அவர்களுடன் இருந்தாள். அவள் அடிக்கடி அவர்களின் வீட்டிற்கு வந்து குழந்தையை பார்த்து அவனுடன் விளையாடினாள். அனகாவின் குடும்பம் கைவிட்ட போது லக்ஷ்மி ஒரு சகோதரியை விடவும் மேலாக ஒரு தாயாக இருந்தாள். அப்படியிருக்கையில் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு துயரம் நிகழ்ந்தது. அனகாவுக்கு புற்றுநோய் உறுதி செய்யப்பட்டது. அந்த செய்தி கேட்டபோது சமீரும் லட்சுமியும் உடைந்து போனார்கள். அனகாவின் சிரிப்பும் விளையாட்டுகளும் திடீரென நின்று போயின. அவள் மிகவும் வலியை அனுபவித்தாள். சமீர் அவளுக்கு முழு ஆதரவு அளித்தான். லக்ஷ்மியும் அவளுடன் இருந்தாள். ஒன்றாக அவர்கள் அனகாவின் சிகிச்சையை மேற்கொண்டனர். அனகாவின் இறுதி நாட்கள் நெருங்கிய போது லக்ஷ்மியும் சமீரும் மிகவும் வலியை அனுபவித்தனர். அனகாவின் முகத்தில் வலியின் பல தழும்புகள் இருந்தன. அவள் கண்களை திறந்து படுத்திருந்தாள். அவளின் கைகளில் குழந்தையை எடுத்து அவனை இறுக்கமாக பிடித்து லட்சுமி அழுதாள். அனகாவின் இறுதி நிமிடங்களில் அவள் லட்சுமியின் கைகளில் குழந்தையை ஒப்படைத்து, லட்சுமியின் குழந்தையை உன் சொந்த மகனைப் போல வளர்க்க வேண்டும். அவனுக்கு உன் அன்பையும் கவனிப்பையும் கொடுக்க வேண்டும். இதுதான் என் ஆசை என்று கூறினாள். அவளின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் லட்சுமியை பார்த்து சிரித்தாள். அந்த சிரிப்பில் பல வலிகளும் அன்பும் இருந்தன. அனகாவின் இறுதி நிமிடங்கள் லட்சுமியையும் சமீரையும் மிகவும் வலியுறுத்தின. அனகாவின் மரணத்திற்கு பிறகு சமீரின் வாழ்க்கை கடல் புயலில் சிக்கிய ஒரு கப்பல் போல ஆனது. அவள் சென்றதும் அவனின் உலகம் வெறுமையானது. அனகாவின் குடும்பம் அவர்களை முழுவதுமாக கைவிட்டது. ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவர்கள் வரவில்லை. இந்த துயரம் அவனை முற்றிலும் தளர்த்தியது. அனகாவின் குழந்தையை பராமரிக்கவும் வளர்க்கவும் அவனால் முடியவில்லை. இந்த நிலையில் லட்சுமி அந்த குழந்தையை தன் வீட்டிற்கு அழைத்து வர முடிவு செய்தாள். லட்சுமியின் கணவர் ரவிக்கு முதலில் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு இருந்தது. லட்சுமி, அனகாவை உனக்கு மிகவும் பிடிக்கும் என்று எனக்கு தெரியும்.
ஆனால் இந்த குழந்தையை நம் வீட்டிற்கு அழைத்து வருவது சரியா? இது பல பிரச்சனைகளை உருவாக்கும் என்று ரவி கூறினான். ஆனால் லட்சுமியின் வார்த்தைகள் ரவியை சமாதானப்படுத்தின. ரவி, அனகா என் சகோதரி. அவள் இறந்தபோது என் மனதில் வலியின் ஆறு பாய்ந்தது. அவளின் கடைசி ஆசை இந்த குழந்தையை வளர்க்க வேண்டும் என்பதுதான். என் சொந்த மகனைப் போல நான் அவனை பராமரிப்பேன் என்று லக்ஷ்மி கூறினாள். ரவிக்கு லக்ஷ்மியின் அன்பு புரிந்தது. அவன் அந்த முடிவுக்கு ஒப்புக்கொண்டான். அப்படியே லட்சுமி அந்த குழந்தையை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தாள். ஒரு நாள் அவள் அந்த குழந்தையை எடுத்து படுக்க வைத்து அன்புடன் பார்த்தாள். திடீரென ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அவளின் மார்பிலிருந்து தாய்ப்பால் சுரந்தது. அந்த குழந்தையின் மீது அவளுக்கு இருந்த அன்பின் ஆழத்தை இந்த ஒரு காட்சி மூலம் வாசகர்களுக்கு புரிய வைத்தது. அவளால் அந்த குழந்தையை தன் சொந்த மகனாகவே பராமரிக்க முடிந்தது. லக்ஷ்மி அந்த குழந்தைக்கு அமல் என்று பெயர் வைத்தாள். அவனை தன் சொந்த மகனைப் போல வளர்த்தாள். 20 ஆண்டுகள் முன்னேறின. அமல் ஒரு நல்ல இளைஞனாக வளர்ந்தான். லக்ஷ்மியும் ரவியும் அவனை தங்கள் சொந்த மகனுடன் சமமாக பராமரித்தனர். அமலுக்கும் லக்ஷ்மியின் சொந்த மகனுக்கும் இடையிலான உறவு மிகவும் வலுவாக இருந்தது. அவர்கள் ஒன்றாக விளையாடி சிரித்தனர். ஒரு குடும்பமாக அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். அமலின் சிரிப்பும் விளையாட்டுகளும் லட்சுமியின் வீட்டில் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தன. அவளுக்கு அமல் தன் சொந்த மகனைப் போலவே ஆனான். கடந்த 20 ஆண்டுகளில் லக்ஷ்மிக்கு அன்பும் மகிழ்ச்சியும் மட்டுமல்ல, பல பொறுப்புகளும் கிடைத்தன. அமல் என்ற மகனின் சிரிப்பும் விளையாட்டுகளும் அவளுக்கு ஒரு பெரிய உலகமாக இருந்தன. அவனை தன் சொந்த மகனைப் போல வளர்த்து அவனின் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றினாள். லக்ஷ்மியின் அன்பும் கவனிப்பும் ரவியின் ஆதரவும் அமலின் வாழ்க்கையில் பல மகிழ்ச்சிகளை அளித்தன. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. 20 ஆண்டுகளுக்கு பிறகு அமலின் தந்தை சமீர் திரும்பி வந்தான். சமீரின் வாழ்க்கை மிகவும் மாறியிருந்தது. அவன் இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொண்டிருந்தான். அவர்களுக்கு 3 பெண் குழந்தைகள் இருந்தனர். புதிய வாழ்க்கையில் அவன் பல பணம் சம்பாதித்திருந்தான். ஆனால் ஒரு மகன் இல்லாத குறையால் அவனுக்கு மிகவும் வலி உண்டாகியது. தன் பெரிய வணிக சாம்ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள ஒரு ஆண் வாரிசு தேவை என்ற ஆசை அவனை மீண்டும் அமலிடம் கொண்டு வந்தது. ஒரு நாள் சமீர் லட்சுமியின் வீட்டிற்கு வந்தான். லட்சுமியையும் அமலையும் கண்டபோது அவனின் இதயம் வலித்தது. ஆனால் தன் ஆசையை விடுவிக்க அவன் தயாராக இல்லை. அவன் அமலை திரும்ப அழைத்துச் செல்ல சட்ட ஆவணங்களை லட்சுமியின் முன் வைத்தான். இதை கேட்ட லட்சுமி உடைந்து போனாள். அவளின் இதயத்தில் வலியின் ஆறு பாய்ந்தது. அவள் அழுதாள். சமீர், நான் அவனை என் சொந்த மகனைப் போல வளர்த்தேன். அவனை விட்டுக் கொடுக்க என்னால் முடியாது என்று லட்சுமி கூறினாள். லட்சுமியின் வார்த்தைகள் சமீரை வலியுறுத்தின. ஆனால் ஒரு மகனின் தேவையைப் பற்றி அவன் லட்சுமியிடம் பேசினான்.
லட்சுமி எனக்கு அவனை திரும்ப அழைத்துச் செல்ல வேண்டும். இது என் உரிமை என்று அவன் கூறினான். லக்ஷ்மியின் நிசாரதையும் துக்கமும் அமலின் மனதில் பல குழப்பங்களை உருவாக்கின. அவனுக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. அவனின் மனதில் பல கேள்விகள் இருந்தன. அவனின் வாழ்க்கை என்னவாகும் என்று அவனுக்கு தெரியவில்லை. இறுதியில் லக்ஷ்மிக்கு நிசாரத்துடன் அந்த முடிவுக்கு ஒப்புக்கொள்ள வேண்டியதாயிற்று. அமல் லக்ஷ்மியின் கையிலிருந்து ஒரு புகைப்படத்தை கொடுத்து விடை பெற்றான். அந்த புகைப்படம் லட்சுமியின் இதயத்தில் வலியின் சின்னமாக மாறியது. அவளின் இதயத்தில் மிகுந்த வலியுடன் அவள் அமலை வழியனுப்பினாள். அமல் சென்றதும் லக்ஷ்மியின் வீடு ஒரு சுடுகாடு போல ஆனது. சிரிப்பும் விளையாட்டும் நிறைந்த அந்த வீடு திடீரென வெறுமையானது. லக்ஷ்மியின் இதயத்தில் ஒரு பெரிய வெற்றிடம் உருவானது. அமல் பயன்படுத்திய விளையாட்டுப் பொருட்களும் அவன் தூங்கிய அறையும் அவளை மிகவும் வலியுறுத்தின. அந்த அறைக்குள் நுழையும் போது அவளின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவளின் கண்ணீர் அமலின் விளையாட்டுப் பொருட்களில் விழுந்தது. அவளால் அழுவதற்கு கூட முடியாத நிலை உருவானது. அவளின் வலியின் ஆழம் ஒவ்வொரு நாளும் அவள் உணவு உண்ண உட்காரும்போது அமலின் நினைவுகள் அவளை வேட்டையாடின. அமலுக்கு மிகவும் பிடித்த உணவை உண்டு சிரித்து உணவு உண்டிருந்தவை எல்லாம் அவள் நினைவு கூர்ந்தாள். இந்த நினைவுகள் அவளை பைத்தியம் பிடித்த நிலைக்கு கொண்டு சென்றன. அவள் உணவு உண்ணாமல் அழுதாள். அவளின் இதயம் வலித்தது. லக்ஷ்மியின் வலி அவளின் இரண்டாவது மகனையும் வலியுறுத்தியது. அம்மாவின் துக்கத்தை பார்க்கும்போது அவனும் நிசாரனானான். அவனின் அம்மாவின் வலி அவனின் வலியாகவும் மாறியது. அம்மாவின் வலியை குறைக்க அவனால் முடியவில்லை. அவனின் இதயத்தில் பல துக்கங்கள் நிரம்பின. ஒரு நாள் லட்சுமி உணவு உண்ண உட்கார்ந்தபோது அவள் அமலை அழைத்தாள். அமல், மகனே, விரைவாக வா, அம்மா உனக்கு பிடித்த உணவு தருவேன் என்று அவள் கூறினாள். அவளின் இரண்டாவது மகன் இதை கேட்டு பயந்து போனான். அவனால் அம்மாவிடம் ஒன்றும் பேச முடியவில்லை. அவன் விரைவாக தொலைபேசியை எடுத்து அமலை அழைத்தான். ஆனால் தொலைபேசி முடக்கப்பட்டிருந்தது. இந்த காட்சி லட்சுமியின் வலியின் ஆழத்தை மேலும் அதிகரித்தது. அவளின் இதயம் உடைந்து போனது. அவள் அழுது கதறினாள். சமீரின் வீட்டில் அமல் அனுபவிக்கும் வலி அவனின் மனதில் ஆழமான காயங்களை ஏற்படுத்தியது. கடந்த 14 நாட்களாக அவன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஒரே இடத்தில் உட்கார்ந்திருந்தான். லட்சுமியிடமும் ரவியிடமும் அவனின் சகோதரனிடமும் அவன் அனுபவித்த அன்பும் அன்பின் வெற்றிடமும் அவனை மிகவும் வலியுறுத்தின. அமலின் நிலையை கண்டபோது சமீருக்கு தன் தவறு புரிந்தது. பணத்தை விடவும் வணிகத்தை விடவும் மகனின் மகிழ்ச்சி முக்கியம் என்று அவனுக்கு புரிந்தது. ஒரு மகனின் சிரிப்பும் விளையாட்டுகளும் இல்லாத வாழ்க்கை மிகவும் வெறுமையானது என்று அவன் உணர்ந்தான். அமலின் வலியை கண்டபோது சமீர் அவனை மீண்டும் லக்ஷ்மியிடம் அழைத்துச் செல்ல முடிவு செய்தான். அவன் அமலை அழைத்து, அமல், நாம் லக்ஷ்மியிடம் செல்வோம் என்று கூறினான். இதைக் கேட்ட அமல் சிரித்தான். அவனின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது.
அவன் ஓடிச் சென்று சமீரை கட்டிப்பிடித்தான். அமல் மீண்டும் லக்ஷ்மியின் வீட்டிற்கு வந்தான். அவனை கண்டதும் லக்ஷ்மி ஓடிச் சென்று கட்டிப்பிடித்து அழுதாள். இதயம் நின்றுவிடுமோ என்று பயந்து அவள் அமலின் மார்பில் முகத்தை புதைத்து அழுதாள். அந்த காட்சியை கண்டபோது சமீரின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அமல் லட்சுமியின் கையில் இருந்து தனக்கு பிடித்த உணவை உண்ணத் தொடங்கினான். அவன் உண்பதை கண்டபோது லட்சுமி சிரித்தாள். அந்த சிரிப்பில் பல மகிழ்ச்சியும் அன்பும் இருந்தன. அவனின் தந்தை அந்த காட்சியை பார்க்கும்போது மகிழ்ச்சியும் துக்கமும் ஒரே நேரத்தில் அனுபவித்தான். அம்மா இல்லாத இடம் எனக்கு பொருந்தாது, மூச்சு கிடைக்காது என்று அமல் தந்தையிடம் கூறினான். பின்னர் மகிழ்ச்சி என்றால் அவனின் அம்மா என்று உணர்ந்து சமீர் நன்றி கூறி கண்ணீருடன் அந்த வீட்டின் படியை இறங்கினான். பல ஆண்டுகள் கடந்து சென்றன. லட்சுமியின் மற்றும் ரவியின் அன்பில் வளர்ந்த அமல் அவர்களின் மதிப்புகளையும் கொள்கைகளையும் இறுக்கமாக பிடித்த வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடைந்தான். அவனின் வாழ்க்கை லட்சுமி அளித்த அன்பின் சாட்சியாக இருந்தது. அவனின் ஒவ்வொரு சிரிப்பிலும் ஒவ்வொரு வார்த்தையிலும் அந்த அம்மாவின் வாஞ்சையின் துடிப்பு இருந்தது. அப்படி இருக்கையில் அவனுக்கு ஒரு திருமணப் பேச்சு வந்தது. அமீனா என்ற முஸ்லிம் பெண்ணாக இருந்தாள் மணப்பெண். கல்வியறிவு மிக்க நவீன சிந்தனை கொண்ட ஒரு குடும்பம் அவர்களுடையது. உரையாடலின் போது அவர்கள் அமலின் குடும்பத்தைப் பற்றி கேட்டனர். அவனின் உண்மையான பெற்றோரைப் பற்றி உண்மையைச் சொல்லுமாறு சமீர் அவனிடம் கேட்டுக்கொண்டான். அமல் மகிழ்ச்சியுடன் அந்த அம்மாவை பற்றி பேசத் தொடங்கினான். அமல் கூறினான், எனக்கு 2 அம்மாக்கள் உள்ளனர். என் பிறப்பை அளித்தவள் அனகா என்ற என் உம்மா. என்னை வளர்த்து பெரியவனாக்கியவள் லக்ஷ்மி என்ற என் அம்மா. அவன் லக்ஷ்மியைப் பற்றி விரிவாக பேசினான். அனகாவின் மரணத்திற்கு பிறகு லக்ஷ்மி எப்படி அவனை தன் சொந்த மகனைப் போல வளர்த்தாள், அவளின் மார்பில் இருந்து ஆச்சரியமாக தாய்ப்பால் சுரந்தது, அவனை திரும்ப அழைத்துச் செல்ல வந்தபோது லக்ஷ்மி அனுபவித்த வலி, வீடு வெறுமையான போது அவள் அனுபவித்த துயரங்கள் மைனஸ் இவை அனைத்தையும் அமல் அவர்களிடம் கூறினான். அவனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் லக்ஷ்மியின் மீது உள்ள அன்பும் நன்றியும் நிரம்பியிருந்தன. அமல் தொடர்ந்தான், அம்மாவின் அன்புக்கு மதமில்லை, ஜாதி இல்லை. என்னை ஒரு மகனாக பார்க்க என் அம்மாவுக்கு ஒரு மதத்தின் தேவையில்லை. நான் வளர்ந்தது அந்த அன்பின் நிழலில். என் உம்மா இறந்தபோது எனக்கு கிடைத்த ஒரே ஆறுதல் என் அம்மாதான். அமலின் வார்த்தைகளை கேட்ட அமீனாவும் அவளின் குடும்பமும் ஆச்சரியப்பட்டனர். அவர்களின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவர்கள் அமலை அன்புடன் தழுவினர். அமலுக்கும் லட்சுமிக்கும் இடையிலான ஆழமான உறவு அவர்களுக்கு புரிந்தது. அந்த அன்புக்கு முன்னால் மதத்தின் எல்லைகள் பொருத்தமற்றவையாக இருந்தன. லட்சுமி என்ற அம்மாவின் தியாகத்தையும் அன்பையும் அவர்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டனர். அப்படியே மகிழ்ச்சியுடன் அவர்கள் அந்த உறவை உறுதி செய்தனர். அமல் மிகவும் மகிழ்ந்தான். ஏனெனில் அவனின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி அவனின் அம்மாதான்.